இறை இயேசுவிற்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தில் 13ஆம் வியாழக்கிழமை. நாங்கள் திருவிலியம் பார்க்கும் பொழுது நாங்கள் காண்கின்றோம், ஆண்டவர் 365 இடத்துல கூறுகின்றாரு, பயப்பட வேணாம். அப்பொழுது நாங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் இறைவனுடைய பிள்ளைகள். சாத்தானுக்கு எங்கள் மேலே அதிகாரம் இல்லை. இறைவனுக்கு மட்டுமே எங்கள் வாழ்க்கையில் மேலே அதிகாரம் உண்டு. ஆகவே நாங்கள் இறைவனுடைய பிள்ளைகளாகி நாங்கள் யாருக்குமே பயப்பட தேவையில்லை. நாங்கள் இறைவனுக்கு மட்டுமே பயப்பட வேண்டும். என்னை நற்செய்தி வாசகத்திலே இறைவன் இயேசு கூறுகின்றார், நீங்கள் துணிவோடு இருங்கள். நாங்கள் துணிவோடு இருக்க வேண்டும். நல்லதே செய்கிறதுக்கு நாங்கள் துணிவோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இறைவனுடைய பிள்ளைகள். நாங்கள் நல்லதே செய்யணும். எங்கள் வாழ்க்கைக்கு என்ன நடந்தாலும், எங்களுக்கு என்ன நடந்தாலும் நாங்கள் நல்லதே செய்ய வேண்டும். நாங்கள் துணிவோடு இருக்க வேண்டும். நாங்கள் துணிவோடு இருந்தால் இறைவன் இயேசு சொல்வார், இதோ என்னோட மகன், இதோ என்னோட மகள். ஆகவே நாங்கள் நல்லதே செய்கிறதுக்கு துணிவோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இறைவன் எங்களுக்கு தேவையான அனைத்து வரப்பிரசாதங்களுக்கும் கொடுப்பாரு. ஆமேன்.